குண்டேரிப்பள்ளம் அணை அருகே உள்ள விவசாய நிலத்தில் ஆழ்குழாய் கிணறு அமைத்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனியாருக்கு சொந்தமான விவசாய நிலத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல எதிர்ப்பு தெரிவித்து தாலுகா அலுவலகத்தில் பெண்கள் குழந்தைகளுடன் குடியேறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை தொடர்ந்து அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கோபி அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையானது குன்றி மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது. குண்டேரிப்பள்ளம், கொங்கர்பாளையம், வாணிப்புத்தூர், வினோபா நகர் உள்ளிட்ட பத்து கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் இந்த அணையின் மூலம் பாசன வசதி பெற்று வருகிறது. இது தவிர பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கிணறுகள், ஆழ்குழாய் கிணறுகள் இந்த அணையின் மூலமாக பயன்பெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு குண்டேரிப்பள்ளம் அணை அருகே உள்ள விவசாய நிலத்தில் ஆழ்குழாய் கிணறு அமைத்து அங்கு இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஆறு பேருக்கு சொந்தமான ஐம்பது ஏக்கர் விவசாய நிலத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல முயன்றனர். தனியார் நிலத்திற்கு தண்ணீர் கொண்டு சென்றால் குண்டேரிப்பள்ளம் அணை பாதிக்கப்படும் என்று கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பத்து கிராம மக்களும் கடந்த ஆறு ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்ல தனியார் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று குழாய் அமைக்க நடவடிக்கை எடுத்தனர். ஆனால் கிராம மக்களின் தொடர் போராட்டம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தற்போது மீண்டும் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று காவல்துறை பாதுகாப்புடன் மீண்டும் குழாய் அமைக்க நடவடிக்கை எடுத்தனர். இது தவிர மேலும் பனிரெண்டு பேர் இதேபோன்று அணை அருகே ஆழ்குழாய் கிணறு அமைத்து தண்ணீர் கொண்டு செல்ல விண்ணப்பித்து உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு ஆழ்குழாய் கிணறு அமைத்து குழாய் மூலமாக தண்ணீர் கொண்டு சென்றால் குண்டேரிப்பள்ளம் அணை வறண்டுவிடும் அபாயம் உள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் நேற்று மாலை முதல் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பெண்கள், குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகளுடன் கோபி தாலுகா அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாவது நாளாக நடைபெறும் கிராம மக்களின் போராட்டம் காரணமாக கோபி தாலுகா அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு உள்ளனர். அதேபோன்று கொங்கர்பாளையம், வினோபா நகர், வாணிப்புத்தூர், குண்டேரிப்பள்ளம் உள்ளிட்ட கிராமங்களில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தடுப்புகளை ஏற்படுத்தி கிராமத்தில் உள்ளவர்கள் வெளியேறாமல் தடுத்தும் கிராமத்திற்குள் செல்பவர்கள் குறித்த முழு விவரங்களையும் பெற்ற பின்பே அவர்களை காவல்துறையினர் அனுமதித்து வருகின்றனர். குண்டேரிப்பள்ளம் அணைப்பகுதியில் இரண்டு கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு ஏழு ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி குழாய் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குழாய் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டு டி என் பாளையத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். குழாய் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கோபி தாலுகா அலுவலகத்தில் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது.